ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோட ஸ்டைலில் பால் சுறா கருவாடு எப்படி தொக்கு செய்கிறேன்னு பார்க்கலாம். சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கீங்க. சுடுதண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா உப்பு இருக்கும், அதில் கொஞ்சம் கம்மியாகும். ஆயில் விட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ நல்லா நீள நீளமாக அறுத்து வச்சுக்கோங்க. பொடியாக நானும் நீள நீளமாக அறுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான். கட் பண்ணதுக்கப்புறம் பூண்டு ஒரு கை ரெண்டு கையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வணக்கி தக்காளி ஒரு 2 தக்காளி. இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு பச்சை உடம்புக்காரவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பால் நல்லா ஊறும்பாங்க இந்த கருவாடு. ஆமாம், குழந்தைகளுக்கு பால் சீக்கிரம் ஊறும், அதனால் அது செய்யலாம். மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வணக்கிங்க. நல்லா வணக்கிட்டதுக்கப்புறம் கருவாடு கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வணக்குங்க. உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தெளித்து தெளித்து ட்ரையாக வேணுன்னா நல்லா ட்ரையாக வேணுனாலும் சூப்பராக இருக்கும். இல்லை கொஞ்சம் சொத சொதன்னு சாப்பாட்டில் பெனஞ்சு சாப்பிட்ற மாதிரி எடுத்தாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோ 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 டேஸ்ட்டு வேறு லெவல். பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டுக்குங்க இந்த குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம். ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லது, ஹெல்த்தியானது. அந்த சூடான சாதத்தில் நல்லா பிணைஞ்சு அந்த பச்சை உடம்புக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. மறக்காமல் பூண்டு நிறையா, சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கருவாடு வாசத்துக்கே சாப்பிடணும்னு தோணும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.